மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய செயலும் கடகராசிக்காரன் செயலும் ஒன்று. என்ன, கடகராசிக்கு 6ஆம் இடத்துல சனி கேது இருக்கான், சந்திரன் வந்து மகர ராசிக்குள்ள சனி கேது 12ல் இருக்கான், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் ஜென்மத்திலே கேதுவும் நேர் 7ஆம் இடத்துல கணவன் வீட்டில் ராகுவும் 1.5 வருஷம் புருஷனும் பொண்டாட்டி நச்சு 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 நச்சுன்னு அடி தடி உத வசவு, அந்த பொம்பளை ஓடிடலான்னு போல, இந்த புருஷன்ட்ட என்னத்துக்கு வாழணும், போயிடுவோம் அப்படின்னு வந்துடும். ஆக மகர ராசி அன்பர்கள் மனைவி கதறுவாள், மகர ராசியில் மனைவி இருந்தால் கணவன் கதறுவான். இந்த கதறல் வாழ்க்கை இன்னும் 20 நாளில் முடிஞ்சிடும். ஏன்னா குரு 11ல் இருக்கான், அதனால் பிரிய விட மாட்டான். சனி 2 குடையவன் தனாதிபதி, அவரும் 12ல் இருக்கார், புருஷன் பொண்டாட்டி பிரிய விட மாட்டார். ஆனால் கேது ஞானகாரகன் மோட்சக்காரகன் என்று ரெண்டு பேரும் சேர்ந்து இணைகிற போது உங்களுக்கு கொடுக்கின்ற பாங்கு இருக்குது பார்த்தீங்களா மகர ராசிக்கு, நினைத்த செயலெல்லாம் நிறைவேறும். வாழ்க்கையில் எவ்வளவு மட்டமாக 1.5 ஆண்டுகளாக கீழே போய்கொண்டிருக்கிற அந்த வாழ்க்கையை படக்கென்று சுவிட்சர்லாந்து, துபாய், மஸ்கட், சிங்கப்பூரில் போய் உட்காந்து வாழ வைப்பான் 1.5 வருஷம். மதுரையில் திருநெல்வேலியில் இருக்கவெல்லாம் ஃபாரினில் போய் உட்காந்துக்கிடுவான். இந்த கிரகங்கள் அப்படி ஆணித்தரமாக விமான பயணத்தை கொடுத்து ஒரு 15 நாடுகளை சுற்றி காப்பதற்கு ஆட்கள் வந்து நம்மளை அழைத்து செல்கின்ற ஒரு பாங்கு. எத்தனை நாட்கள் வெறிச்சோடி கிடந்த வீடும், வாய் வழியாக சத்தம் போட்டு சண்டை போட்ட வீடு மகிழ்ச்சியின் வெள்ளத்திலே திளைக்கும். பேத்தி நம்மளோடே வளருவாள், பேத்தி என்பவள் நம்மளோட வளருவாள், மகன் நீயே வளர்த்துக்கன்னு கொடுத்துட்டு போயிடுவான். அவர்கள் வீடு கட்டுவார்கள், நாம் கட்டி கொடுப்போம். பேத்திக்கு காது குத்து அந்த செலவு வரும். எப்படி போனாலும் சுப செலவுகளை சந்திக்கப் போகிறீர்கள். ஒன்றும் இல்லைனாலும் அவங்க வீடு கட்டுவாங்க, மகனுக்கு வீடு கட்டி கொடுப்பார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தன் தரத்தை இழக்காமல் துலா ராசி, மகர ராசி, கடக ராசி, கன்னி ராசி இவர்களெல்லாம் ஒரு அந்தஸ்து மிக்க வாலிபர்களாக வாழ்ந்தவர்கள். அதே நேரத்தில் நடுத்தர வயதில் இருந்தாலும் அப்பவும் அந்தஸ்து மிக்க அந்த நடுத்தர வயதினராக வயதோடு வயதான வாழ்வு 70 வயதுக்கு மேல் உள்ள மகர ராசிக்காரர்கள் மிடுக்கோடு நடந்து செல்வார்கள். கையிலே ஒரு கம்பு தான் இருக்கும். அந்த கம்பு எப்படி இருக்கும்? ஃபேன்சியாக இருக்கும். அவன் சிவாஜி கணேசன் உயர்ந்த மனையில் கையில் வச்சுருக்க கம்பி மாதிரி வாங்கிக்கிடுவாங்க. சில பேர் கட்டையை வச்சுக்கிட்டு இருப்பான். இவங்க கட்டை பிடிக்காது. லட்சணம், அழகு, அறிவு, ஆற்றல் என்று மகர ராசிக்கு இருக்கு இல்லையா? நோ பீஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு ஒரு படத்தில் பாடுவார்.
ஞான பூமியில். அப்போ கையில் வச்சுருப்பார்ல, ஒரு கையில் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. மகர ராசிக்காரர்களுக்குன்னு பெரிய அந்தஸ்து இருக்கிறது. இனி அவர்களுக்கு ஆறிலே ராகு. மகர ராசிக்கு ஜென்மத்திலேருந்து கேது விலகி 12ல் கோயில் கட்டுற நேரம், வீடு வாங்குகிற நேரம், வண்டி வாங்குகிற நேரம், வாகனம் வாங்குகிற நேரம், சொத்துக்கள் வாங்குகிற நேரம். எவனோ ஒருத்தருக்கு முந்தி சொல்லியிருப்பான், 10 லட்ச ரூபாய் அப்படியே கொண்டாந்து சூட்கேஸில் கொடுப்பான். வராத என்ற பணம் பெரிய சூட்கேஸில் வரும். வெற்றி பெறுங்கள், வாழுங்கள், மனத்தை களைத்து சந்தோஷத்தின் நிலைக்கு கொண்டு வந்து என்றுமே சிரித்து வாழுங்கள். உங்களுக்கு இனிமேல் மகர ராசிக்கு ஏழரை சனி கிடையாது. என்ன ரீசன்னா, சனி யோகாதிபதியாக வருவதால் பணம் வந்து கொண்டே இருக்கும். சேர்த்து கொண்டே இருங்கள். மகிழ்ச்சியை அள்ளி தனக்கு வாரி இறைத்து கொள்ளுங்கள், சிரித்து கொண்டிருங்கள், வாழுங்கள். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.